கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். விவசாயம் எளிமையானதுன்னா திருவள்ளுவர் காலத்துலேருந்தே சொல்லுகிறாரு. ஏன் எளிமையானதுன்னா யார் வேணால் நீங்கள் எல்லா வேலைக்கும் எல்லாரும் போக முடியாது. ஒரு எலக்ட்ரிக்கல் வேலையை வந்து ஒரு மேஷன் செய்ய முடியாது. எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கெல்லாம் தனியாக கற்றுன்னு அது நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் தெரிஞ்சிருந்தான் போய் செய்யணும். கொத்தனார் வேலையும் அப்படி தான் ட்ரைனிங் பண்ணிட்டு செய்யணும். மேலே போனால் நீங்கள் கட்டாயம் படித்து தான் இருக்கணும். ஏதோ ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா, ஒரு 2 வீலர் மெக்கானிக்கு 4 வீலர் மெக்கானிக் போகிறீங்கன்னா அதை நீங்கள் படிச்சிருக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை அங்கே போய் கற்றுக்கணும். விவசாயத்தை போய் நீங்கள் யாருக்கிட்டனா போய் கற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. நிறைய பேர் என்னன்னா விவசாயம் பண்ணுறது கற்றுணுன்ற மாதிரிலாம் கற்றுலாம் தராங்கல்ல, எல்லாம் கிடையாது. விதையை எடுத்து போய் போட்டிங்கன்னா வந்துடும். தக்காளியை போயிட்டு புழிஞ்சிட்டு தூக்கி விசிறி வச்சிட்டாங்க, இல்லை சொத்த கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டு விசிறி வச்சுட்டாங்க, முளைச்சிரும். நீ ஏன் எனக்கு கீரல, எனக்கு ஏன் நீ வந்து ஏறு விடல, ஏன் நீ காங்கேயம் காலை வச்சு ஏறு விடல அப்படிலாம் நிலமும் கேட்காது, விதையும் கேட்காது. யார் போட்டாங்கன்னு பார்க்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் எந்த மாதிரியான வியாதிஸ்தரோ எந்த மாதிரியான ஜாதியாக இருந்தாலும், நீங்கள் உயர்ந்த ஜாதினாலும் அதுக்கு அக்கறை இல்லை, தாழ்ந்த ஜாதினாலும் அதுக்கு அக்கறை இல்லை. சில இடத்துலலாம் நீங்கள் ஒரு சில பேர்லாம் போக முடியாது. கோயில் அர்ச்சகர் ஆகணும்னா நீங்கள் ஒரு ஜாதியில் இருக்கணும், இல்லைன்னா அது மாதிரினா நீங்கள் வேஷனாச்சும் போட்டுன்னு இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ரோட்டில் இருக்கிற தண்ணி, சரி மரத்துங்களுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் எதனா பண்ணணுமா என்ன, யார் வேணா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான சடங்கோ கட்டுப்பாடோ சட்டத்திட்டமோ இல்லாமல் செய்ய முடியும் அப்படின்னா ஒரு வேலை என்ன தான். நாங்கள் அந்த பக்கம் திண்டுக்கல் வீரசிங்கம்பேட்டிலேருந்து அந்த பக்கம் வத்தலை கொண்டு போனோம். நாங்கள் ஒரு வாட்டி நண்பருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு போனால் ஒரு பைக்கில் கம்பி கட்டி உள்ளே வச்சு ஏறுவதுங்கிறாரு. பைக்கு 2 வீலர் பைக்கில் ஒரு ராடு மாதிரி ஒன்று செட் பண்ணி ஏறு கலப்பை மாதிரி வச்சுட்டு மேலே கல்லை வச்சுட்டு பைக்கை எடுத்து போய் கயிறில் கட்டிட்டு அதுக்கு தனியாக நெட்லாம் போட்டு செட் பண்ணிட்டுக்கிறாரு. பைக்கில் போகிறாரு, ஏறு விடுறாரு. மாடு தான் இல்லை, டிராக்டர் போனால் கூட என்ன தான் வந்தேன். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் யார் செய்யலான்னா யார் வேணாலும் செய்யலாம் அந்த வேலையை பொறுத்த வரைக்கும். அது மட்டும்தான் மூலதனம் கூட. நீங்கள் ஒரு நெல் போட்டால் 100 நெல் எடுத்துருவீங்க. ஃபிக்ஸட் டிபாசிட்டில் போட்டால் 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும், எவ்வளோ ஆகும்னா டபுள் தான் ஆகும். இந்த ரேஷியோவில் வருமானு பாருங்கள். ஒரு மூட்டை நெல்லை போட்டு 20 மூட்டை 100 மூட்டை எடுக்கிறதுலாம் எங்கே நடக்குது அதிசயம்னா இங்கே தான் நடக்கும். இன்னும் சில விவசாயத்தில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. கட் பண்ணி விட்டால் திரும்ப திரும்ப வந்து நிற்கும்.
கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலாட்டம் கிளீனே வந்துடலாம். திரும்ப ஒன்றா பண்ணாது முளைக்கும். இன்னும் பெரிய விஷயம் விவசாயம் தான். கோழியெல்லாம் வளர்க்குறதெல்லாம், கோழி மாடு இதெல்லாம் கூட விவசாயம்தான். மாடு யார் வீட்டில் இருக்குதுன்னா வைக்கிற இல்லை மாடுக்கு. நம்ம எஜமா இந்த ஜாதியில் இருக்கிறாரு, வர்ணாசிரமத்தில் இவர் அப்படின்லாம் என்ன பண்ணாது, மாடு பார்க்காது, கோழி பார்க்காது. இதுங்கெல்லாம் இப்போ விவசாயம் எதுவுமே எப்போவுமே எளிமையானது. எதுக்காகன்னா, நான் எளிமைன்னா நீங்கள் சொல்கிற அர்த்தத்தில் சொல்ல, நான் எளிமைன்னா யார் வேணாலும் செய்ய முடியும், யாருக்கும் உகந்தது. ஒரு தம்பி ஒருத்தன் ரீலில் போட்டிருந்தான், நான் வந்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுக்கிறேன், ஏதோ வண்டி ஓட்டுறாரு, அந்த சின்ன யானை வண்டி ஓட்டுறாரு போல். ஆனால் நான் விவசாயத்தை விட மாட்டேன், எனக்கு வருஷத்தில் 10,000 ரூபாய் நஷ்டமானா கூட நான் என்ன பண்ணுறது இல்லை, விடுறது இல்லை அப்படின்ட்டு. நஷ்டம் ஆகாது, நஷ்டம் ஆகிற அளவுக்கு நம்ம தான் பண்ணுகிறோம். யூரியா இந்த இவனுங்க மருந்தெல்லாம் சொல்கிறதெல்லாம் எதுவுமே நிலத்தை போட்டு நிலத்தையும் கெடுத்து பயிரையும் கெடுத்து அதை சாப்பிட்ற மனுஷனையும் கெடுத்துனுக்குறோம். பட் ஒரிஜினலாக பண்ணி காசு அதிகமாக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 1 கிலோ அரிசி இப்போ விற்கிற ரேட்டு ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. 1 கிராம் தங்கத்தை விட தங்கத்தை சாப்பிட முடியாது, அது லைனில் நின்று அஷ்டத்தீதியெல்லாம் பார்த்து வாங்கினுக்கிறான். சாப்பிட முடிஞ்ச பொருள் விலை கம்மியாகிட்டு இருக்குது. எனக்கிட்ட அதெல்லாம் என்ன பண்ணலாம், காஸ்ட்லியாக்கலாம். அவங்களாம் வசதியாக வர வாழணும். இதில் இன்னொரு கதை ஒரு லாஜிக்காக சொல்கிறேன், வசதியாகிட்டான்னா அவங்களாம் வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க காரு பங்களாலாம் வச்சுட்டாங்க, விவசாயம் என்ன பண்ண மாட்டாங்களாம். நினச்சி பார்த்தா நடுவில் நடைமுறையில் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வசதி ஆகிட்டான்னா கிராமத்துலேருந்து சிட்டிக்கு வந்துடுறான். வசதி ஆகிட்டான்னாக்கா வேலைக்காக வேண்டி நிலத்தை விற்று கூட பணத்தை கட்டி வேறு என்ன கம்பெனி வேலைக்கு போயிட பார்க்குறான். நிலத்தை விற்றுறான். அவன் அந்த தம்பி சொல்கிறான், 60 லட்சம் வரும் எனக்கு இந்த ஏக்கர் 3 ஏக்கர் இடத்த விற்றேன்னா, ஆனால் நான் விற்க மாட்டேன். மாதிரிலாம் குத்தகை விவசாயம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ விவசாயம் பொறுத்த வரைக்கும் யாருன்னா யார் செய்யலாம், யார் ஒன்றா செய்யலாம். இவர் தான் செய்யணும் அவர் தான் செய்யணுன்ட்டு யார்கிட்டருந்து வந்ததுன்னு அரிசி நீ பார்க்கவே முடியாது. ஜாதி பார்த்தா சோறு சாப்பிட முடியாது. மேலும் அவங்க மெச்சி கிச்சி நந்து உச்ச கிச்சா விட்டு உள்ளே எல்லாம் பண்ணி தானே பண்ணிடுறாங்க நமக்கு. அதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருந்தது. அதுக்கு யூனிஃபார்ம் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, சர்டிஃபிகேட் நீ விவசாயம் போடுன்னு கேட்காது. ரொம்ப நீ அந்த நேரத்தில் வந்து நீ எந்த நேரில் போடுற சர்டிஃபிகேட் காட்டுறான்னு கேட்கான். எந்த சர்டிஃபிகேட்டு தேவையில்லை, எந்த ஸ்கூல்லையும் போய் சீட்டு வாங்கிட்டு தேவையில்லை, சதவீதம்லாம் வாங்கியிருக்க வேண்டியதில்லை, உனக்கு ஒதுக்கீடெல்லாம் உள் ஒதுக்கீடு வெளி ஒதுக்கீடுலாம் கிடையாது. அப்படிலாம் இல்லாமல் எங்கே போகலாம்? விவசாயம் யார் பண்ணலான்னா யார் வேணால் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். வீட்டில் மாடியில் வந்துடும். தொட்டியில் ஏன் வச்சுன்னு வாழை செடி கேட்கவே கேட்காது. தொட்டி வேணால் உடச்சி விட்டுரும், தாங்க முடியாமல் வளர்ந்து. ட்ரம்லலாம் வாழை மரம் வச்சவங்களாங்கிறாங்க. பெரிய பெரிய ட்ரம்மை கட் பண்ணி மாடி மாடி மேலேயே வாழை மரம்லாம் வச்சு வளர்த்துனவங்களாம் இருக்கிறாங்க. இப்போவும் இருக்குது சில வீட்டுங்களெல்லாம் போனாக்கா மாடி தாங்காமல் போன அளவுக்கெல்லாம் செடி வச்சவங்களுங்கிறாங்க.
அதனால் விவசாயம் ஏன் எளிமையானது அப்படின்னா யார் பண்ணலாம், எங்கே வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். மண்ணும் விதையும் தான், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா போதும், கோச்சிக்காமல் வந்துடும். கிளைமேட்டுக்கு வராது சிலதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க, இன்னும் ஆப்பிள் பட்டம் வரமாட்டேங்குது, செரி பட்டம் வரமாட்டேங்குது, நீங்கள் தான் விவசாயம் எளிமையாக நீங்களே அப்படின்ட்டு என்ன சொல்லக்கூடாது. ஆப்பிள் செடி வரலன்னா என்னென்ன சண்டை போடக்கூடாது. கிளைமேட்டுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதோட ஒத்தி போடுற மாதிரி மற்ற போய் நீங்கள் எந்த வேணால் போடலாம். அருக்கம்புல்லை போட்டு ஜூஸ் எடுத்து குடிச்சிக்கலாம், நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். அதனால் அது எளிமையானது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.